ஆதிசேஷனுடைய அவதாரமான பகவத் ராமானுஜர் அனைத்துலகும் வாழப் பிறந்தவர் என்று கொண்டாடப்படுகிறார். சித்திரை மாதத்திலே திருவாதிரை நட்சத்திரத்திலே ஸ்ரீபெரும்புதூரிலே திருவவதரித்தவர் பகவத் ராமானுஜர். அனந்தன் என்று அறியப்படுகிறவரான ஆதிசேஷன், அந்த ஆதிசேஷனே நம்மவர்களுடைய நன்மையின் பொருட்டு இந்த ஸ்ரீபெரும்புதூரில் ராமானுஜராக திருவவதரித்தார் என்பது நம்மவர்களுடைய நம்பிக்கை. நாம் அனைவரும் யாருக்காக வாழ்கிறோம்னால் நமக்காக வாழ்கிறோம், நம்முடைய குடும்பத்தினருக்காக வாழ்கிறோம். ஆனால் உடையவர் நம்மவர்களுடைய நன்மையின் பொருட்டே அவர் வாழ்ந்தார். நமக்காக திருவரங்கநாதனிடத்திலே பிரார்த்தனைகளை செய்தார். இப்போது ஸ்ரீபெரும்புதூரிலே கணக்கில்லாத பக்தர்கள் ராமானுஜருடைய தரிசனத்திற்காக கூடியிருக்கிறார்கள். புதுயுகம் நேயர்கள் பக்தர்கள் திரளோடே ராமானுஜரை தரிசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த நன்னாளிலே ராமானுஜருடைய திருவருள் உங்கள் அனைவருக்கும் கிடைப்பதாகுக. அடுத்த வருடம் நீங்கள் எல்லாம் ஸ்ரீபெரும்புதூருக்கு வந்திருந்து இந்த உற்சவத்தை நேரிலே கண்டு களிப்பதற்கு உங்களுக்குள்ளே ஆர்வத்தை இந்த நிகழ்ச்சி உண்டாக்குவதாக. அனைவருக்கும் எம்பெருமானாருடைய திருவருள் கிடைக்கட்டும்.